ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்க. ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି, ଏମିତି ସୁଖ ଥାନ୍ତୁ। எல்லாருக்கும் பெரிய பெரிய ஒரு ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து டே vlog தான் ஷூட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் முடிக்க போகுது. ஏன்னா யாருமே இல்லை பாருங்கள், யாருமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து துணி துவைக்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன் அந்த இதில். அதுக்கப்புறம் இதெல்லாமே துவைச்சி போடணும். கொஞ்சம் வந்து ஸ்டொமக் பெயினாக இருக்குது, அதனால தான் என்னால் கொஞ்சம் இதாக இருக்குது, இன்னுமே சாப்பிடல நான். அதுக்கப்புறம் மாமா வீட்டிலேருந்து பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்ம செடியிலேருந்து ரெண்டு வெண்டைக்காய் வந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு பேக் கேமராவிலேயே காட்டிடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேறு மாதிரி பலாப்பழம் இருக்கும். என்னாச்சு, பூரி கிடைக்கலையா? இது என்ன? இது வந்து வடை. இங்கே ஒடிசா. ஆ.
ମୁଁ ଯାଉଛି ସେ ବାରିକି ସଫାସଫି କରିବି, ମୁଁ ତାକୁ ଟିକେ ଇଏ କରିବି, ଜାଗା ଆସିବୁ। ହଁ।
ஆ.
ହେଲା।
இது வந்து இந்த பலாப்பழம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இருக்காது. இது ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும், நல்லாவே இருக்காது. எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இதை ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க நம்ம போய் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட போகிறோம். பிளாக் சால்ட் வந்து இது மேலே கொஞ்சம் தூவி விட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட. இங்கே பாருங்கள், ஒடிசாவில் வந்து எவ்வளோ பெருசோட இதுதான் சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து மசாலா மாதிரி வச்சுருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தினமும் தோசை சாப்பிட்டு பிடிக்கவே இல்லை, பூரி சாப்பிட்லான்னு ரொம்ப ஆசை. வீட்டில் வந்து ஆயில் இல்லையா, சரி கடையில் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் இல்லையா, காலி ஆயிடுச்சு. ஐயோ, எல்லாருக்கும் கொடுக்காம சாப்பிடுங்க. ஓகே, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வந்து கத்திரிக்காய் வந்து நம்ம வெட் பண்ணிட்டு வச்சு, ஆனால் ரொம்ப வேஸ்டேஜ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கார மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி நம்ம தடவி வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷம் மட்டும் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வந்து கடலை மாவு போட்டு வந்து போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாணலில் வந்து ஆயில் வந்து நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக ஆகிடுச்சு, அதனால சாரி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் ஃப்ரை பண்ணும்போது வீடியோ எடுத்தேன், பட் வீடியோ வந்து வரவே இல்லை. சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்துட்டோம். நான் எப்போவுமே புளிக்குழம்பு செஞ்சு வச்சுருந்தேன், அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், நல்லா மழை வந்துச்சு. ஆனாலும் நான் மழை வந்து அதுக்கப்புறம் திருப்பி வெயில் வந்து ரொம்பவே வந்து வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்தாலும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா திருப்பி வந்து வெயில் வந்துச்சு அப்படின்னா இன்னுமே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ மழை வந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், வெயில் எல்லாமே நல்லா வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து மீஷோலேருந்து நான் ஒரு பார்சல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் வேலை பார்த்துட்டு பாவம் அவங்கள ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் நான் வந்து குட்டி கிருஷ்ணர் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அட்லீஸ்ட் பரவாயில்ல, நான் வந்து அந்த ஒரு திங்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்து, எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. இது வந்து 192 ருபீஸ் வந்து வாங்கிக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் ஆர்டர் பண்ணும்போது ஏதோ ஒரு மாதிரி தான் ஆர்டர் பண்ணேன். இது வந்து சாமிக்கு வந்து ஒரு முடி, ஜவுரி முடி மாதிரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குட்டியூண்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஏன்னா ஏதாவது டேமேஜ் ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மாலை கழுத்துக்கு போடுற மாதிரி நானும் வந்து செஞ்சுருக்கேன். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் இது வந்து டவுசர், சாமிக்கு வந்து சின்ன சின்ன டவுசர் மாதிரி நானும் ஸ்டிச் பண்ணுவேன். பட் வந்து என்கிட்ட எலாஸ்டிக் இல்லை இப்போதைக்கு. சரி, இப்போதைக்கு வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதனால தான் நான் வந்து ஆர்டர் போட்டேன். பட் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 4 வந்து டவுசர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஷர்ட் பேண்ட் மாதிரி வந்து யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் வந்து ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எனக்கு நேற்று நான் குட்டி பையனுக்கு வாங்குற மாதிரியே இருந்துச்சு. இது நானே போட்டு நானே யூஸ் பண்ணுவேன். அது கடவுளுக்கு சாமிக்கு போட்டு யூஸ் பண்ணும்போது அதை நானே கையால் போடும்போது எனக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கிற ஃபீல் மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து 3 செட் கொடுத்துருந்தாங்க இந்த ஷர்ட் பேண்ட் மாதிரி. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து கிரீட்டம்னு சொல்லுவாங்க, முக்குட்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது ஒன்று கொடுத்துருந்தாங்க. பட் இது வந்து சாமிக்கு வந்து பத்துமா பத்தாதான்னு தெரியல. இது வந்து ஒரு மாதிரி பெட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதுவும் பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதையும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு மாதிரி படுக்கிறதுக்காக ஒரு இடம். அதுக்கப்புறம் தலகாணி மாதிரி இது வந்து பெட்ஷீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இத்தனோண்டு என்ன ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தலகாணி மாதிரி 2 சைட்லேயும் இருக்கிற மாதிரி 2 கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு பார்க்கும்போது. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது கவர் வந்து முன்னாடி வந்துருச்சு. நான் வந்து செல்ஃபி கேமராவில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் வந்து ஃப்ராக் மாதிரி நான் வந்து வாங்கியிருந்தேன். அதுவும் கலர்ஸ் வந்து செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரேட்டும் வந்து சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு இந்த திங்ஸ் வந்து கிடச்சதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வந்து 6 இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் கொடுத்துருந்தாங்க. சேம் கலர் வந்து 2 கலர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் 2 கலர் வேறு வேறு கலர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து தூங்கும்போது நான் எப்போவுமே நைட் டைமில் தூங்கும்போது தூங்க வச்சிருவேன் சாமியை. அப்போது வந்து கொசு கடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக கொசு வலையை வச்சு ஒரு தொட்டில் மாதிரி பண்ணுற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பட் வந்து கொஞ்சம் இழுத்து பிடிச்சிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை யூஸ் பண்ண பண்ண மேபி அது வந்து லூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஜிப்போட வச்சுருந்தாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து வாங்கி போடுற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. இதில் வந்து சாமியை படுக்க வச்சு நைட் டைமில் வந்து கொசு இல்லாமல் இருக்கும் இல்லையா. நான் ஸ்டார்டிங்லேயே வாங்கணும்னு நினச்சேன். பட் கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இப்போ வாங்காமல் ஸ்டிச்சிங் காசை வந்து சேர்த்து வச்சிருந்தேன். என் ஹஸ்பண்ட் தெரியாமலே வாங்கினேன். அவர் கேட்டுட்டு எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாமே வாங்கினேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் இது எனக்கு ரொம்பவே தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கடவுளுக்கு நான் வாங்குறேன் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு டைம் கடவுள் வாங்கும்போது ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் மட்டும்தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் எதுவுமே வாங்கலை. நானாக தான் ஸ்டிச் பண்ணி போடுவேன். அதுக்கப்புறம் நடுவில் ஸ்டிச் பண்ணுறதே விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளாத் வந்து ஒழுங்காக இருக்கணும், நல்லா இருக்கிற கிளாத்து சாமிக்கு போடுறோம் அப்படின்றதுனால. இங்கே பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சாமியோட முடி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ட்ரெஸ்ஸஸ் கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து சட்டி ரொம்பவே அழகாக இருக்குது. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது இவ்வளோ ரூபாய்க்கு வந்து வர்த்தா இல்லையான்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து கீரை விதைக்கிறதுக்காக விதைகள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டு மணல் போட்டு அதை மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரே இடத்துல சிந்தாமல் நான் கொஞ்சம் நல்லா விரிவாக சிந்துச்சு அப்படின்னா அது வந்து பார்க்க நல்லாவும் இருக்கும், நல்லா வளரும். இது என்ன கீரைன்னு அவருக்கே தெரியாதா, என் அப்பா வாங்கிட்டு வந்தார். அப்பா வாங்குறதுனால என்ன கீரைன்னு கூட அப்பாவுக்கும் தெரியாதா. அது வந்ததுக்கப்புறம் தான் என்ன கீரை இதுன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்து மரம் எல்லாமே வெட்டிட்டேன் அப்படின்றதுனால இந்த இடத்த ஃபுல்லாக நல்லா எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் மண் தூவி போடுற மாதிரி இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுட்டாங்க பாருங்கள். இந்த பக்கம் சைடில் ஃபுல்லாகவே பாருங்கள், ரெண்டே நாள் தான் மழை, அதுவும் விட்டு விட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் தான் மழை பெஞ்சிருக்கும். எந்த அளவுக்கு நல்லா க்ரீனிஷாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ வந்து முன்னாடி போட்ட கீரை எல்லாமே நல்லா மலர்ந்து மலர்ந்து வந்திருக்கு. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் இது வந்து கீரை போட்டதுக்கப்புறம் ரொம்ப ஹெவியாக மழை வந்துச்சுன்னா கூட இது வந்து மேபி இதாகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக மழை வந்துச்சுன்னா ரொம்ப அழகாக வரும். அது பெருசாகும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக காட்டுறேன். போன வாட்டி வந்து ஸ்டார்டிங்லேருந்து உங்களால் என்னால் காட்ட முடியாமல் போயிடுச்சு. இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக காட்டுறேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து கொத்தி கொத்தி விடுறாங்க. ஏன்னா ரொம்ப உள்ளவும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா இவருக்கு வந்து அந்த அளவுக்கு விவசாயம் பற்றி தெரியாது. அப்பா, என்னோட அப்பா தமிழ்நாட்டில் இருக்கும்போது அப்பா வந்து செஞ்சுருப்பாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம். சின்ன வயசில், ரொம்ப சின்ன வயசில் அப்பா நல்லா வேலை செய்வாங்க. என்னோட அப்பாவுக்கு என்ன வேலை தெரியாதுன்னுலாம் இல்லை. ஆனால் என்னென்ன, என்னோட அப்பாவுக்கு வந்து அந்த ட்ரிங்க்ஸ் பழக்கம் தவிர மற்றபடி எல்லா வேலையும் செய்வார். செங்கல் வேலைக்கு போயிருக்காரு, இந்த மாதிரி வீடு கட்ட, அந்த மாதிரி நிறைய வேலை பார்த்துருக்காரு. எல்லாமே தெரியும் அவருக்கு. இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். வீடியோ வந்து இன்றைக்கி இவ்வளோ தான். இன்றைக்கி வந்து குட்டி பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஜெகதீஷ்க்கு. அதுதான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ரெண்டு நாளாகவே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தாங்க. என்னால் அவனை பார்க்க முடியாமல் இருக்க முடியல. அதனால அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவனுக்கு ஒரு 2-3 மணி நேரம் அவனை வந்து உட்கார வச்சு நல்லா கொஞ்சம் சமாதானப்படுத்தி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சாப்பாட்டு வந்து ஊட்டி விட்டுட்டு வந்துட்டேன். அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி வீடியோவும். பட் அவன் வந்து எப்போவுமே வந்து தினமும் வர்றதுனால எனக்கு கொஞ்சம் வந்து டே வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அவன் இல்லாமல் உண்மையாகவே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அட்லீஸ்ட் அவன் வர்ற கொஞ்ச நேரம் மட்டும்தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். அவன் கூட விளையாடுவேன். அவனுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை அப்படின்னும்போது என்னாலும் சுத்தமாக வந்து இருக்கவே முடியல. அதுக்கப்புறம் போயிட்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அவர்கிட்ட விளையாட்டு, அவனை சமாதானப்படுத்திட்டு வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வேண்டாம், கொஞ்சம் ஃபீவராக இருக்குல்ல, அங்கேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் காற்றுல வந்ததுக்கப்புறம் இன்னும் அதிகம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் அவனை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம். அதனால் இன்னைக்கு வீடியோ வந்து லேட்டாகவும் வந்து அப்லோட் பண்ணுறேன். ப்ளீஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சப்போஸ் இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணுங்கள். ப்ளீஸ் எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.